Vijay Vidhyasaram என்ற ஒரு ட்ரஸ்ட் வந்து எஸ்எஸ்சி அவர்களால் தொடங்கப்படுது, எஸ்எஸ்சி அவர்களால் ஆரம்பிக்கப்படுது. அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு கட்டப்படுற அந்த இடமானது வந்து தளபதி விஜய் அவர்களின் பேர்ல அந்த இடம் இருக்கு. அந்த இடம் வந்து விவசாய நிலம். அந்த விவசாய நிலத்தை வந்து ஆஹ் விவசாய நிலத்தை அழிச்சிட்டு தான் இவங்க வந்து அந்த இடத்துல பில்டிங் கட்டியிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு போற போக்குல இந்த ஹைனாக்கள் தொங்கு சதைகளும் இந்த நாம் தமிழர் கும்பலும் தொடர்ந்து சமூக ஊடகங்கள்ல பரப்பிக்கிட்டே வராங்க. நல்லா சொல்றேன் கேட்டுங்க. தளபதி ஓட அந்த நிலத்தில் பிளாட், அதாவது நீங்க வந்து தாராளமா இந்த இடத்துல கட்டடங்கள் கட்டிடலாம், கட்டலாம், பிளாட் அந்த சிஸ்டம் நீங்க ஈஸி போட்டு பாத்தீங்கன்னா தெரியும். நான் உங்களுக்கு இப்போ பேசிட்டு இருக்கும் பொழுதே அந்த ஈஸி வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோல ஷோ பண்றேன் பாருங்க. அதாவது சொத்தின் வகைப்பாடு நல்லா பாருங்க. சொத்தின் வகைப்பாடுல வந்து பிளாட்னு போட்டிருக்கு. அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது படி நீங்க வந்து அந்த இடத்துல இந்த கட்டடம் தாராளமா நீங்க கட்டிக்கலான்ற மாதிரி அப்ரூவல் கொடுத்ததே வந்து தமிழ்நாடு அரசாங்கம். இந்த பில்டிங்ல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, இது சரியான முறையில் தான் கட்டப்பட்டிருக்கிறது என்பதையும் வந்து ஆய்வு பண்ணி அறிக்கை கொடுத்து அந்த கட்டிடத்துக்கு லைசன்ஸ் கொடுத்ததும் திமுக அரசாங்கம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த கட்டிடத்தை ஆய்வு பண்ணி இந்த இடத்துல வந்து நீங்க தாராளமா பள்ளிக்கூடம், அதாவது பப்ளிக் பிளேஸ், இந்த இடத்துல புழங்கக்கூடிய எல்லா வசதிகளும் இருக்கு, எந்த ஒரு இடர்பாடுகளும் இல்ல, பாதுகாப்பான முறையில் தான் இந்த கட்டடம் கட்டப்படு கட்டப்பட்டிருக்குன்னு இந்த பில்டிங்குக்கு லைசன்ஸ் கொடுத்ததும் திமுக அரசாங்கம் தான். எங்க சைட்ல எந்த ஒரு தவறும் கிடையாது. நாங்க வந்து விவசாய நிலத்துல கட்டடத்தை எங்க தலைவர் கட்டவில்லை. அதுவும் வந்து அவர் பேர்ல அந்த இடம் இருக்கு. ஆனா அதை நடத்துபவர் யார்? எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் மூலியமாக தொடங்கப்பட்ட அந்த vijay vidhyasaram என்பது இன்னைக்கு அந்த ஆசிரமத்தை சாரி அந்த ட்ரஸ்டை நடத்துபவர், அவர் பேரை கூட நான் சொல்றேன் நல்லா பாத்துங்க. அந்த ட்ரஸ்ட் டாக்குமெண்ட் உங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு அதுவும் ஷோ பண்ண சொல்றேன், நல்லா பாருங்க. குமாரலிங்கம், குமாரலிங்கம் என்பவர் தான் அந்த ட்ரஸ்ட்டை வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் தான் வந்து அந்த ட்ரஸ்டோட சேர்மன், அவர் தான் அந்த அதோட அத்தாரிட்டி சேர்மன் எல்லாமே அவர் தான். குமாரலிங்கம் தான் அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த குழந்தைகளை வச்சு ஹிந்தி வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி சில காட்சிகள், சில வீடியோக்கள்லாம் வந்து சோசியல் மீடியால நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு ஆண்டு விழா, ஒரு வருடம் முடியும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. இங்கிலீஷ்காக ஒரு ப்ராஜெக்ட், சயின்ஸுக்காக ஒரு ப்ராஜெக்ட், ஹிந்திக்காக, தமிழுக்காக, மற்ற சில விஷயங்களுக்காக எல்லாம் வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு டீச்சர் ஒவ்வொரு பசங்களுக்கு கைட் பண்ணி வீடியோஸ்லாம் கூட இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தில் நடந்த ஆண்டு விழாக்கான அந்த ப்ராஜெக்ட்கான அந்த ட்ரைனிங் அந்த வீடியோக்கள் எல்லாமே இருக்கு. அப்போ ஹிந்தி டீச்சர் வந்து சில குழந்தைகளுக்கு வந்து ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு அந்த பசங்க வேஷம் போட்டுக்கிட்டு அது ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்க. தமிழுக்கு நடந்திருக்கு, இங்கிலீஷ்க்கு நடந்திருக்கு, அதே மாதிரி அறிவியலுக்கு நடந்திருக்கு. அம்பேத்கர் ஓட வேஷம் போட்டு கூட ஒரு குழந்தை வந்து நின்னதெல்லாம் புகைப்படங்கள் எல்லாமே நம்ம பாக்குறோம். ஒரு ஆண்டு விழா நடக்கக்கூடிய ஒரு கல்ச்சரல் மாதிரி தான் அது. அதை எடுத்து போட்டு இந்த முட்டா பயல்களுக்கு சொல்லிக்கிறது நான் என்னன்னா, அந்த அந்த ட்ரஸ்டோட அஃபிடவிட்ல என்ன போட்டிருக்குன்னா நாலாவது பேராவை நீங்க நல்லா பாருங்க. இது வந்து இந்த ட்ரஸ்டின் மூலியம் கல்வியை வந்து நீங்க வந்து விலைக்கு விற்காதீங்கலாம் சொல்ற மாதிரிலாம் ரொம்ப எமோஷனலா சில வீடியோ எல்லாம் இவர் கட் பண்ணி எல்லாம் போட்டதை நான் பார்த்தேன். இந்த முட்டா பயல்களுக்கு சொல்லிக்கிறது நான் என்னன்னா, அந்த அந்த ட்ரஸ்டோட அஃபிடவிட்ல என்ன போட்டிருக்குன்னா நாலாவது பேராவை நீங்க நல்லா பாருங்க. இது வந்து இந்த ட்ரஸ்டின் மூலியமாக வரக்கூடிய பணம், இது இதுல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து தனி நபருக்கு யாருக்குமே வந்து இதை நாங்க ஸ்பெண்ட் பண்றது கிடையாது. இந்த வர இதுல வரக்கூடிய அந்த பசங்கிட்ட வாங்கக்கூடிய அந்த ஃபீஸ், மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த பள்ளிக்கூடத்திற்கு பயன்பாட்டிற்கு தான் நாங்க இதை பயன்படுத்துறோம். இன்னொரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம் சொல்லிட்டுங்களா உங்களுக்கு நானு. ஒசூர்ல வந்து தளபதி வந்து இலவச கல்விக்கூடம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்காரு தெரியுங்களா? சோசியல் மீடியா சமீபத்துல வந்து அது அந்த போட்டோஸ் எல்லாமே ஷேர் ஆனதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கே வந்து ஃபண்டிங் பண்றது வந்து இந்த ட்ரஸ்ட் தான். அங்க வந்து இருமொழி கொள்கை தான் நடக்குது. இதை பத்தி ஏன் இந்த இந்த பைத்தியக்கார பசங்க பேச மாட்டாங்க? ஏன்னா அவங்களோட நோக்கம் வேற. ஒசூர்ல நடக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம் இலவச கல்விக்கூடம் நடக்குது இல்லையா, பள்ளிக்கூடம் தளபதி கட்டி கொடுத்திருக்காரு இல்லையா, அந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த விஜய் வித்யாசிரமத்தில் இந்த ட்ரஸ்ட் மூலியமா தான் அந்த ஸ்கூலுக்கான ஃபண்டிங்கும் பண்றாங்க. இதை பத்தி ஏன் யாரும் பேச மாட்டீங்க? மௌனம், கள்ள மௌனம். ஏன் நீங்க அதை கள்ள மௌனத்தை ஏன் நீங்க பாக்குறீங்க? இதை பத்தி மட்டும் பேசுவோம், அதை பேச மாட்டோம். இங்க எங்கள் கொள்கை என்பது வேற. இங்க ஹிந்தி மொழி மூலியமாக நீங்க வந்து திணிக்க நினைப்பது என்ன? எந்த எந்த நோக்கத்திற்காக நீங்க ஹிந்தியை உள்ள கொண்டு வரணும்னு துடிக்கிறீங்க? ஏன் நாங்க கன்னடா கத்துக்கூடாதா? ஏன் நாங்க தெலுங்கு கத்துக்கூடாதா? ஏன் மலையாளம் கத்துக்கூடாதான்ற கேள்விகள் இங்க வருது இல்லையா? ஏன் நீங்க பர்டிகுலரா வந்து ஹிந்தியை மட்டுமே கொண்டு வரீங்க? ஏன் தமிழ்நா இந்தியாவில் பெரும்பான்மையாக பேசக்கூடிய மொழி ஹிந்தியா? இது ஹிந்தி தான் வந்து தேசிய மொழியா? இங்க பல இனங்கள் பல மாநிலங்கள் சேர்ந்த ஒன்றியம் தான் இங்க இந்தியா என்பதுதான் சொல்றோம். அப்படி ஹிந்தி மட்டும் நீங்க ஏன் ப்ரொமோட் பண்றீங்க? விருப்பப்பட்ட மொழியை நாங்க கத்துக்க போறோம். நீங்க இந்த இந்த அரசு பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஹிந்தியை திணிக்கிறதன் மூலமா ஒரு அமைச்சர் சொல்றாரு, நீங்க ஹிந்தியை வந்து உங்க மும்மொழி கொள்கை நீங்க ஏத்துக்கிட்டாதான் நாங்க ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவோம். இது என்ன ஒரு ஆணவ போக்கு? என்ன நோக்கம்? மாநில சுயாட்சி, மாநில உரிமைகளை பறிக்கிற ஒரு செயல் இல்லையா? நீங்க வந்து இதை பண்ணாதான் இதை பண்ணுவோம்னா நாளைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்தியை நீங்க வந்து மும்மொழி கட்டாய பாடமா கொண்டு வருவீங்க. அதன் மூலியமா நீங்க என்ன பண்ணுவீங்க? மும்மொழி கொள்கை மூலியமா பத்தாவதுல இருக்க இந்த பப்ளிக் எக்ஸாம் நீங்க எடுத்துட்டு ஏழாவது எட்டாவதுல வைப்பீங்க. உளவியல் முறையாக அந்த பசங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல ஃபெயில் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அடடா நமக்கு படிப்பு வரலையோ, நமக்கு இது வராதோன்னு நினைச்சு ஆட்டோமேட்டிக்கா வேலையை நோக்கி போவா. இந்த குலக்கல்வி திட்டம், இந்த குல தொழில் திட்டத்தை வந்து நீங்க அதை ப்ரொமோட் பண்ணுவீங்க. இது மூலியமா வந்து அசால்ட்டா வந்து நீங்க நினைக்கக்கூடிய உங்களோட நோக்கம் என்ன? இந்த ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தம் என்ன? இந்த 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 சமஸ்கிருதத்தை நீங்க எப்படி உள்ள கொண்டு வருவீங்கன்றதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் தமிழ்நாடு தொடர்ந்து அதை எதிர்த்துக்கிட்டு வருது. இந்தின்ற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்துட்டு அதற்கு பின்னாடி நீங்க வச்சிருக்கக்கூடிய உங்களோட அந்த கொள்கை சித்தாந்தங்களை நீங்க இந்த மக்கள் மேல திணிக்க பாக்குறீங்க. விருப்பம் உள்ளவன் போய் கத்துக்க போறான். இப்ப ஹிந்தி படிச்சுட்டு தான் வந்து நீங்க வேலை கிடைக்குமா? நான் ஒண்ணு சொல்லுங்க, ஹிந்தி படிச்சாதான் வந்து உங்களுக்கு கட்டாயம் வேலை. ஹிந்தி உங்களுக்கு தெரிஞ்சது ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு.